ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த டைமில் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி அவங்களோட வந்து கற்பை இழந்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃபே தொலைச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்கன்னு கூட வந்து சொல்லலாம். யாருடா வந்து இதுக்கெல்லாம் காரணம், யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பைத்தியக்காரி ஆனது தான் வந்து மிச்சமாக போச்சு நம்ம ஆனந்தியோட வாழ்க்கையில். இப்போ முக்கியமாக வந்து பார்த்தா இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே வந்து தெரியும். இது எல்லாமே பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா நம்ம ஆனந்தி நம்ம லைஃப்பை வந்து இப்படி ஆயிடுச்சு, இது யாரு காரணமாக அவங்கள வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாதுன்னு சொல்லி அவங்களும் வந்து ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைமில் இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா தெரியக்கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மித்ரா ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இவளுக்கு வந்து பார்த்தா இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் நம்ம மகேஷை இவ கல்யாணம் பண்ணிப்பா, அப்புறம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, நாம் வந்து மகேஷை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொத்தும் வந்து நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை நம்ம மித்ரா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்துட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தியும் இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் ஒவ்வொரு எவிடன்ஸாக வந்து அழிக்கிறாங்க நம்ம மித்ராவும். இந்த டைம்ல நம்ம ஆனந்தி வந்து இந்த ஆதாரத்தை கண்டுபிடிச்சி இந்த மகேஷை வந்து பார்த்தனாக்கா செருப்பால் அடிச்சா கூட தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன் வந்து பார்த்தனாக்கா இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தனாக்கா அவருமே பண்ணிட்டு அவரு வந்து அவர் இஷ்டத்துக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ஆனந்தி என்ன பண்ணாங்க, நம்மளால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, எந்த ஒரு தூக்கமும் வந்து தூங்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இவனை வந்து நம்ம யாருன்னு வந்து தெரிஞ்சா விட போறதில்லன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மகேஷ் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்ச அடுத்த செகண்ட் அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்றத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல மகேஷ் அப்படின்ற சார் அப்படின்ற ஒரு மரியாதை எதுவுமே இருக்க போறது கிடையாது. நம்ம மித்ரா வந்து பார்த்தோன்னாக்கா இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு தடையா வந்துட்டு இருக்கா, இந்த உண்மை நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாடுபட்டுட்டு இருக்கா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து இந்த மித்ரா வந்து ஒழிச்சு கட்டணும். இவ்வளவுதான் வந்து என்ன வந்து இந்த விஷயம்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு, நம்மளுக்கு உண்மை தெரியாத போறது காரணமே இவதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணாகரனை வச்சு ஒரு பக்கம் எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம ஆனந்தி என்ன பண்ணாங்கனாக்கா இப்ப நம்ம கருணாகரனையும் நம்ம மித்ராவையும் ஒரு டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சா சரியா போகுது, இவங்க கையில வந்து பார்த்தோன்னாக்கா அடிச்சு கேட்டாலே எல்லாம் உண்மையை வந்து சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஆனந்தி இந்த ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. அவங்க போட்ட பிளான் படி வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மித்ராவை அடிச்சு கேட்டாலே அவளே உண்மையை சொல்லிடுவா. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ்ன்ற ஒரு உண்மை அவங்களுக்கு தெளிவாக தெரியும். தெரிஞ்சுமே வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, மறைச்சி வச்சிருக்காங்க இல்லைங்களா. அதுவும் தெரியக்கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நம்ம ஆனந்தியோட வாழ்க்கை பிரச்சனை. அதனால வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி எவ்வளோ ரிஸ்கானாலே பரவாயில்ல, நான் வந்து ரெடியாக இருக்கேன் இந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லாத்துக்கும் தயாராகி இறங்கிட்டாங்க. இப்போ நம்ம மித்ராவுக்கு சரியான தண்டனையை வந்து நம்ம ஆனந்தி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடி வச்சு வெளுத்து வாங்கினாதான் இதுக்கப்புறமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆனந்தி விஷயத்துல இந்த மித்ரா வந்து குறுக்க வரமாட்டா அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த விஷயத்துல மாட்டிப்பாரா மாட்டாரா, நம்ம ஆனந்தி கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்கன்றது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.